இன்றைக்கி நம்ம கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் அதை முழுவதும் இன்றைக்கி தியானிக்க போகிறோம். இந்த 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் 3 பகுதிகள் இருக்குது. அது என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரட்சிப்பின் மேன்மையை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இது நம்மளுடைய ரட்சிப்பு எவ்வளவு மேன்மையானது என்பதை குறித்து. அடுத்து கிறிஸ்துவின் உடையவர்கள் அவர்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள், குணாதிசயங்கள். பவுல் ஒரு அப்போஸ்தல உபதேசமாக இதை சொல்கிறார். அவர் வாழ்க்கையில் அவர் என்னென்ன பண்ணார், எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உடையவராக இருக்கிறாரு அப்படிங்கிறத குறித்து நமக்கு ஆலோசனை கொடுக்குறாரு. மூணாவது என்னென்னா, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படக்கூடாது என்கிற அந்த ஒரு உபதேசம். இந்த 3 காரியங்களும் இந்த இதில் இருக்குது. நம்ம வாசிக்க தொடங்குவோம். முதல்ல அனுக்கிரக காலம் இரட்சணிய நாள் என்பதனுடைய அர்த்தத்தை நம்ம தியானிப்போம். தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ஏசாயா 49ஆம் அதிகாரத்தில் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன? பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். மீண்டும் வாசிக்கலாம். பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை சுத்திகரிக்க பண்ணவும், கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும், இருளிலே இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்று சொல்லவும், நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களில் மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். அவர்கள் பசியாயிருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை, உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றண்டைகளிடத்தில் கொண்டு போய் விடுவார். பவுல் சொல்றாரு, பிரியமானவர்களே, நீங்க தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு எவ்வளவு மேன்மையானது தெரியுமா? அதை நீங்க அதை விருதாவாக்கிறாதீங்க. ஏன்னா கிருபையினால தான் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். நம்ம சொந்த முயற்சியினால இதை சம்பாதிக்கல. அப்போ தேவனே ஒரு விஷயத்தை நமக்கு கிருபையாக கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ விலையேறப்பட்டது, அதை நீங்கள் வீணடித்துறாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஏசாயாவின் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறார். இந்த வார்த்தையில் பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொன்னதாக இங்கே நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இங்கே பாருங்களேன், பின்னும் கர்த்தர் அனுகிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து, உனக்கு என்று எழுதவில்லை, உமக்கு என்று எழுதியிருக்குது. இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன், நீர் பூமியை சீர்படுத்தி. அப்போ மரியாதையோடு உமக்கு, நீர் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் தேவனாகிய கர்த்தருக்கு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கும். மற்ற எல்லோருக்கும் அவன் என்று தான் போட்டிருக்கும். அப்போஸ்தலர்களாக இருந்தாலும் கூட நம்ம அதை போல தான் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்திரித்து கொள்ளுங்க, சாரி, பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்திரிக்க பண்ணவும் கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டுண்டவர்களை விடுவித்தார் இல்லையா? இருளில் இருக்கிறவங்களை எல்லாரையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஜீவ நீரூற்றண்டைக்கு நடத்தி கொண்டு போகிறாரு. இது எல்லாம் செய்கிறது அவர் தான். நமக்கு இனி தாகமும் இல்லை, பசியும் இல்லை, நமக்கு மேய்ச்சல் நிலம் உண்டாயிருக்கு. இது எதை காண்பிக்குது? ஏசப்பா ரட்சிப்பை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும்போது நம்ம இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வருகிறோம், நம்ம மேய்ச்சலை கண்டடைகிறோம். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்குதுன்னு சொல்லும்போது ஏசப்பா என்ன சொன்னார்? நான் அவைகளை நீரூற்றண்டைக்கு கொண்டு சென்று விடுகிறேன் என்று சொல்லி, அவைகளை என் கைகளிலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. அப்போது நீங்களும் நானும் ஏசப்பாவுடைய ஆடுகளாக இருக்கிறோம். மேய்ச்சல் நிலத்தை நோக்கி நம்ம நடத்தி கொண்டு போகிறாரு என்பதுதான். We are comforted. அப்போ இப்படிப்பட்டது நம்முடைய மேலான ரட்சிப்பு என்பதை முதல் பகுதியில் பவுல் சொல்கிறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாவது பகுதி என்ன? இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்திலும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். ஸோ கிருபையை நீங்கள் விருதா வைக்கிறாதீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ நாங்கள் எப்படி நடந்துக்கிறோம்னு சொன்னால் தானே அதை அவர் காண்பிக்க முடியும். அதனால் அவர் வாழ்க்கையிலேருந்து நாங்கள் என்னென்ன செய்கிறோங்கிறத வரிசையாக ஒரு பெரிய லிஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்கிறார். அதை நான் ஒரு நம்பரிங் மாதிரி இங்கே எழுதியிருக்கிறேன். மொத்தம் 28 இருக்குது ஒரு அப்போஸ்தல உபதேசமாக. அது என்னென்னு பார்ப்போம். முதலாவது என்ன? மிகுந்த பொறுமை, இன் மச் ஆஃப் பேஷன்ஸ் அப்படிங்கிறாரு. அப்போஸ்தலரிடத்தில் இருந்த பொறுமை. ரெண்டாவது என்ன? உபத்திரவங்கள், இன் ட்ரிபுலேஷன்ஸ், அதில் நாங்கள் இருந்தோம். அடுத்தது நெருக்கங்கள் என்பது என்ன? நீட்ஸ், எங்களுக்கு தேவைகள் இருந்தது, ஆனால் எங்கள் தேவைகளை தேவன் சந்தித்தார் என்று சொல்றார். அடுத்தது இடுக்கண்களில் இருந்தோம். இடுக்கன்றது டிஸ்ட்ரெஸ், நம்ம போகக்கூடிய இடத்துல வரக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள். அடுத்தது அடிகள் என்பது இன் ஸ்ட்ரைப்ஸ். பல முறை அவர் கசை அடிப்படுகிறாரு, மிலாறுகளால் அடிக்கப்படுகிறாரு. அதை அவர் எழுதியிருக்கிறார் இல்லைங்களா? அத்தனை அடிகளை கிறிஸ்துவின் நிமித்தம் சகித்து கொண்டார். அப்புறம் காவல்களில் இருந்தார், எத்தனையோ முறை அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஜெயிலில் இருக்கிறார்.
அப்புறம் கலகங்கள், அவர் போகிற இடங்களில் அவிசுவாசிகள் கலகத்தை ஏற்படுத்தி கொண்டு வர்றாங்க, கிறிஸ்துவுக்கு விரோதமாக அநேகர் செய்கிறாங்க. அடுத்தது பிரயாசப்படுகிறார், கிறிஸ்துவின் நிமித்தம் மிகுந்த பிரயாசம். பிரயாசங்கிறது என்ன? எஃபர்ட்ஸ் டு ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு, இன் லேபர் என்று. அடுத்தது கண் விழிப்புகள், இன் ஸ்லீப்லெஸ்னஸ். அடுத்து உபவாசங்கள், ஃபாஸ்டிங்ஸ். உபவாசங்கள் தேவைப்படுகிறது. ஏன்னா நம்ம தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறோம். நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபங்கள் வல்லமையாக இருப்பதற்கு நம்ம உபவாசித்து ஜெபிக்கிறோம். அப்புறம் கற்பு, பை பியூரிட்டி, இது ரொம்ப முக்கியம். நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இந்த பியூரிட்டி என்பது அவசியமாக இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கரைப்பட்டு விட்டால் அதன் மூலம் சத்துரு நம்ம வாழ்க்கையில் உரிமையை எடுத்துக்கொள்வான். ஸோ பியூரிட்டி இருக்கணும். அடுத்தது பை நாலெட்ஜ், அறிவு என்பது. இந்த அறிவு என்பது தேவனாலே வழங்கப்படக்கூடியது. இது உலகத்தின் அறிவு அல்ல. ஆவியானவருடைய 7 ஆவிகள் என்று வாசித்தோம் இல்லையா, அதில் அறிவும் இருக்குது இல்லைங்களா? அறிவை அளிக்கக்கூடிய ஆவி, ஞானம், அறிவு. ஸோ அப்போது இந்த அறிவை அவர் தான் நமக்கு கொடுக்கிறார். இந்த அறிவில் நிறைந்தவர்களாக நம்ம இருக்கணும் என்பது. அடுத்தது நீடிய சாந்தம் உள்ளவர்களாக இருக்கணும். The long suffering என்பது என்ன? உங்களுக்கும் எனக்கும் ஓரளவுக்கு தான் பொறுமையாக இருப்பேன், அதுக்கு மேலே பொறுமையை இழந்து விடுவேன்னு சொல்லுவதற்கல்ல. நீடிய சாந்தம் உள்ளவங்களாக இருக்கணும். அடுத்தது பை கைண்ட்னஸ், தயவு உள்ளவர்களாக இருப்பது. அப்புறம் பரிசுத்த ஆவியிலே நாம் நிறைந்து இருப்பது. ஸ்தேவானை போல பரிசுத்த ஆவியிலே நிறைந்தவர்களாக நம்ம இருக்கும் பொழுதுதான் எதிர்த்து தர்க்கம் பண்ணக்கூடியவங்களை நம்மளால் வெற்றி கொள்ள முடியும். அடுத்தது மாயமற்ற அன்பு, சின்சியர் லவ். நம்ம அன்பு மாயமற்றதாக இருப்பதாக என்று வாசிக்கிறோம். அப்போது when we are coming together as believers, as brothers in Christ, சும்மா ஒரு பேச்சுக்கு ஏதோ கேட்டோம் விசாரித்தோன்னு இல்லாமல் உண்மையிலேயே ஒருத்தரை குறித்து ஒருத்தர் அக்கறை உள்ளவங்களாக இருக்கணும் என்பது. அடுத்தது என்ன? சத்திய வசனத்திலும், by the word of truth, தேவனுடைய வசனத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் தியானித்து அந்த வார்த்தையினாலே நம்ம இருக்கணும், அந்த வார்த்தையில் நம்ம இருக்கணும். அடுத்தது திவ்ய பலத்திலும், by the power of God. இது என்ன திவ்ய பலம் என்பது? இப்போது ஆவியானவர் என்ன செய்கிறாரு? சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி வரங்களை அளிக்கிறாரு. நமக்குள்ள ஆவியானவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அநேக வரங்கள் உண்டு. குணமாக்குதல், அதுக்கப்புறம் என்ன, அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி, இன்னும் அந்நிய பாஷையிலே பேசுதல், தீர்க்க தரிசனம் சொல்லுதல், இப்படியே அநேக வரங்கள் இருக்குது, ஆவியின் வரங்கள். இவைகள் எல்லாமே திவ்ய பலத்தினாலே நமக்கு தரிப்பிக்கப்படக்கூடியதாக இருக்குது. இந்த இதில் நிறைந்தவர்களாக நம்ம இருக்கும் பொழுது God will use us. நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும், by the armor of righteousness on the right hand and on the left. எபேசியரில் வாசிக்கிறோம் இல்லைங்களா, சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் என்பது. அப்போது சர்வாயுத வர்க்கம் என்பது நம்ம தலைச்சிரா, அது என்ன? ரட்சிப்பு. அப்புறம் மார்க்கவசம் நமது நீதி, அப்புறம் ஆவியின் பட்டயம் என்பது, அதுக்கப்புறம் கேடகம், பாதரட்சைகள், இவைகள் எல்லாமே நீதியின் ஆயுதங்கள். இதை தரித்து கொண்டவர்களாக இருக்கணும். அடுத்தது கனத்திலும் கனவீனத்திலும். அதுக்கு என்ன அர்த்தம்? By honour and dishonour. அப்போஸ்தலர்களை போன இடத்துல எல்லாரும் ஹானர் பண்ணலை, சில இடங்களில் கனவீனம் அடைந்தாங்க. அவர்கள் கனவீனத்தை சகித்து கொண்டாங்க. எங்களை வந்து டிஸ்ஹானர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஊழியத்தை விட்டு விடவில்லை. ஸோ அது சொல்கிறாரு. அடுத்தது துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும். நான் முதல்ல இதை பார்க்கும்போது நினச்சேன், துர்க்கீர்த்தின்னா கெட்ட செயலாச்சே, அதுக்கப்புறம் நற்கீர்த்தின்னா அப்படின்னா கெட்ட செயலும் செய்வோம் நல்ல செயலும் செய்வோம்னு அர்த்தமா? இல்லை இல்லை. அதனுடைய அர்த்தம் என்ன? By evil report and good report. அதாவது அப்போஸ்தலர்களை வந்து சொல்லும்போது சிலர் என்ன சொல்கிறாங்க, இவங்க தப்பாக போதிக்கிறவங்க, இவங்க பொய் உபதேசம் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க தெரியுமா இவங்களை பற்றி? இவங்க நன்மை வரும்படி தீமை செய்வோமாக அப்படின்னு போதிக்கிறவங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போஸ்தலர் பவுல் அதை காண்பித்து கொடுக்கிறார், அப்படி எங்களை பற்றி தப்பாக ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி சமயத்துலேயும் கூட நாங்கள் உண்மையுள்ளவங்களாக இருக்கிறோம் என்பதை சொல்கிறாங்க. அடுத்தது எத்தரெனப்பட்டாலும் நிஜஸ்தராகவும், ஆஸ் டிசீவர்ஸ் எட் ட்ரூ. நாங்கள் டிசீவ் பண்ணுறவங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் உண்மையுள்ளவங்களாக இருக்கிறோம். அடுத்தது அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், as unknown yet well known என்பது. அப்புறம் சாகிறவர்கள் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், as dying and behold we live. எத்தனையோ முறை மரணத்துக்கு சமீபமாக இருக்கிறாரு, ஆனால் மரணத்தால் அவரை தொட முடியவில்லை. காரணம், தேவன் அவரை பாதுகாத்து வைத்திருந்தார், எல்லா சூழ்நிலையிலும் அவரை காத்து கொண்டார். அடுத்தது தண்டிக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாயும், as chastened yet not killed. So கட்டுகள் காவல்களில் இருக்கும்போது தண்டிக்கப்பட்டது போல ஒரு சூழ்நிலைகளில் இருக்கிறாங்க, ஆனால் அவர்கள் தேவனாலே காக்கப்பட்டார்கள். துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்போதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், as sorrowful yet always rejoicing.
இது என்ன? பவுலுக்கு வரக்கூடிய துன்பம் எதனால் வந்தது? தான் சுவிசேஷம் அறிவித்த சகோதர சகோதரிகள் விசுவாசத்தை விட்டு விலகி விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு கவலை தான் அவரை எப்போதும் நெருக்கி கொண்டிருந்தது. அது மட்டும்தான் கவலைப்பட்டாரே தவிர மற்ற வாழ்க்கையோட தேவைகளை குறித்து அவர் கவலைப்படவும் இல்லை, வரக்கூடிய பிரச்சனைகளை குறித்து அவர் கவலைப்படவும் இல்லை. ஸோ அதான் சொல்கிறார், துன்பப்படுகிறவர்கள் என்று சொல்கிறாங்க, ஆனால் நான் எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறேன். என்ன? கிறிஸ்துவுக்குள்ளான சந்தோஷம் அது. அடுத்தது, தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கிறவர்களாயும். ஸோ இது எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஐஸ்வர்யவான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். எது மெய்யான ஐஸ்வர்யம் என்று சொல்லி நம்ம முன்பு தியானித்தோம். அது என்ன? தேவனை அறிகிற அறிவிலே நாம் நிறைந்திருப்பது, கர்த்தராலே அறியப்பட்டிருப்பது, நாம் தேவனை அறிந்து வைத்திருப்பது. இதுதான் நம்முடைய மேலான ஐஸ்வர்யம். காரணம் என்ன? நம்ம இருதயம் எப்போதும் சந்தோஷத்தினால் நிரம்பும். இந்த சர்வ வல்லமருடைய நிழலிலே நம்ம தங்குகிறோம். அவர் நமக்கு ஆதாரமாய் இருப்பதினாலே நம்ம ஒன்றிலும் குறைவுபடுவது இல்லை என்பதுதான். அடுத்தது, ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாயும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். As having nothing and yet processing all things, sorry, possessing all things. நாங்கள் வெளியில் பார்க்குறதுக்கு ஒன்றுமில்லாதவர்களை போல இருக்கிறோம், but we have everything அப்படிங்கிறார். சகலத்தையும் உடையவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அப்போ அப்போஸ்தலர்கள் சொன்ன இந்த 28 காரியங்கள் நம்ம வாழ்க்கையிலையும் இருக்குதா? நம்மளும் இதே மாதிரி இந்த குணாதிசயங்களை வைத்திருக்கிறோமா? இது கிருபையிலே நம்ம தொடர வேண்டும் என்று சொன்னால் இந்த குணாதிசயங்கள் நம்மிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதை நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம தியானித்த பகுதியில் இந்த அப்போஸ்தல உபதேசத்தை பார்த்தோம். இறுதி பகுதி அதை சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, கொரிந்தியரே, எங்கள் வாய் உங்களோட பேச திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது, எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கமடையவில்லை, உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெருக்கமடைந்திருக்கிறது. ஆதலால் அதற்கு பதிலீடாக நீங்களும் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது பவுல் சொல்கிறாரு, நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா ஏதோ கஷ்டப்பட்டு நான் ஊழியம் பண்ணுறேன், எனக்கு இருக்கிற கஷ்டத்தெல்லாம் பாருங்கன்னு நான் சொல்லலை, ஒரு பூரிப்போடு சொல்கிறேன். இது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக செய்ய வேண்டிய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நீங்கள் எங்களை பார்த்து ஏதோ கஷ்டப்படுறவங்க நினச்சிடாதீங்க, நெருக்கப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. நாங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் சந்தோஷமாக இருங்க என்பதை சொல்கிறாரு. இது என்ன? கிறிஸ்துவுக்குள்ளான சந்தோஷம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம். நம்ம இந்த இம்மைக்காக மட்டும் அவரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் நம்மை போல பரிதவிக்கப்படத்தக்கவர்கள் ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லுது. காரணம் என்ன? நம்ம இந்த உலகத்தின் சந்தோஷங்களுக்குள்ள, சிற்றின்பங்களுக்குள்ள, இந்த சுய இச்சைகளுக்குள்ள நம்மை செலுத்துவதில்லை. இவைகள் எல்லாமே தற்காலிகமானது. இதனுடைய இறுதி முடிவு என்ன? விபரீதம் அல்லது அதனுடைய பாவமும் பாவத்தினால் வரக்கூடிய மரணமும் என்பதை அறிந்து நம்ம மறுமைக்கு என்ன உண்டு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றக்கூடிய ஒரு உண்மை உள்ளவர்களாக நம்ம தொடர்கிறோம். ஆகையினாலே நம்ம வாழ்க்கையில இந்த பண்புகள் இருக்கும் பொழுது தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். இந்த கடைசி பகுதியில் அதை தான் சொல்றாரு. அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவ்விசுவாசியுடனே விசுவாசிகளுக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய ஸ்லாக்கியம் என்ன? தேவன் நம் மத்தியிலே உலாவுகிறார். வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொள்ளாதே என்று வேத வசனங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட மகிமையுள்ள தேவனுடைய பிரசன்னம் இன்று நம்மிலே இருக்கிறது. நம்மை ஒரு ஆலயமாக மாற்றி நமக்குள்ளாக வாசம் செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மேலான ஒரு ஸ்லாக்கியம் நமக்கு எதனால் கிடைத்தது? இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே கிடைத்தது. இப்படிப்பட்ட கிருபையிலே நாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் இந்த அப்போஸ்தல உபதேசத்தை நம்ம கை கொள்ளுகிறவர்களாக இருக்கணும் என்பதும், அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படக்கூடாது. யாரோடு? அவ்விசுவாசிகளோடு பிணைக்கப்படுதல், த பாண்டிங் வித் அன்பிலீவர்ஸ் என்பது. காரணம் என்ன? நம்ம நீதிக்குட்படுத்தப்பட்டோம், நம்ம அநீதி உள்ளவர்களாக இருந்தோம், இப்போ நீதிக்குட்படுத்தப்பட்டிருக்கிறோம். நம்ம இருளில் இருந்தோம், இப்போ வெளிச்சத்துக்கு வந்துட்டோம். மறுபடியும் நம்ம அதோட நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. I don't have any relationship with my past life. மறுபடியும் அந்த வாழ்க்கைக்குள்ளே நம்மளை கொண்டு போகக்கூடிய எதையும் நம்ம எடுத்து விட வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து. காரணம் என்ன? எப்பெல்லாம் we are trying to be yoking our self with a unbeliever or அந்த பழைய நடவடிக்கைகள் எதையாவது ஒன்று நம்ம மறுபடியும் போகும்போது நம்ம மறுபடியும் அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய காரியங்கள் உண்டாகி விடுகிறது. இதை திருமணத்துக்காக மட்டுமில்லை, இந்த வசனத்தை நம்ம பெரும்பாலும் அந்நிய நுகத்தில் அவிசுவாசியோட பிணைக்கப்படாதீங்கிறது திருமணத்துக்காக மட்டும் சொல்லுவோம். அப்படி அல்ல. I believe this word emphasizes on Going back to any old habits, முன்பு இருந்த பழைய பழக்க வழக்கங்கள். சினிமாவை நான் ஒழித்துட்டேன், இனி நான் அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. I am not going to watch the old way of living. அந்த மாதிரியான காரியங்கள் என் வாழ்க்கையிலேருந்து நான் எடுத்துட்டேன். காரணம் என்ன? I believe that I have a greater joy in Christ and I do not wanted to go here என்பதாக நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், I don't want to go because காரணம் என்ன? முன்பு நான் அதை பார்த்து கொண்டிருந்த போது அதிலிருந்து உலகத்தின் உபதேசத்தை கற்றுக்கொண்டேன். உலகத்தில் என்ன இருக்குது? மாம்ச சிந்தையை தான் உலகம் பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கும். அப்போ உலகத்துக்கு அடுத்ததாக இருக்கிற ஒரு சினிமா உலகத்துக்குரிய காரியங்களை தான் பிரசங்கிக்குமே தவிர தேவனுக்குரியதை ஒருபோதும் பிரசங்கிக்காது. நம்ம இன்றைக்கி இருக்கிற நெட்ஃப்ளிக்ஸு இன்னும் எல்லா சேனல்லையும் போய் பாருங்களேன். நீங்கள் ஏதாவது ஒரு மூவியில் ஒரு காட்லி மூவி எங்கேயாவது பார்க்க முடியுமா என்று சொன்னால் ரொம்ப கஷ்டம். It's very very difficult. காரணம் என்ன? கமர்ஷியலாக that won't be successful for them. And also if you have to make a godly movie, you have to be cleansed by our Lord, இல்லைங்களா? இருதயத்தில் தேவனால் தொடப்பட்டவர்களால் மட்டும்தான் அது முடியும். அது ரொம்பவும் அரிதான, அப்படி இல்லைன்னு சொல்லலை. There are movies are there that are taken by believers who are born again. அப்படிப்பட்டவர்கள் தேவனுக்கென்று பயபக்தியோடு எடுத்திருக்கிற மூவிகளும் இருக்குது. But majority what is of this world அப்படிப்பட்டதாக இல்லை. ஸோ நமக்கு அதோட பாண்டிங் இருந்தால் என்ன ஆகும்? விசுவாசத்திலேருந்து விழுந்து விடுவோம். யோசித்து பாருங்களேன், கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபுல்லாக ஒரு பைபிள் மெடிடேஷன் பண்ணுறோம். உலகத்துக்கு அடுத்த ஒரு நாடகம், ஒரு சீரியல் அல்லது ஒரு சினிமாவை போய் பார்த்தோம்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் நம்ம மனது என்ன செய்யுது? அந்த பக்கத்தில் சாய்ந்து விடுகிறது. காரணம் என்ன? நம்ம நன்மையான ஒரு இடத்துல தீமையான விஷயங்கள் வரும்பொழுது நம்ம இருதயம் என்ன செய்யுது? திருக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்குது. அது தீமையானதை நாடி போகிறது. கர்த்தர் நம்ம இருதயத்தை அறிந்திருக்கிறாரு. அதனால தான் எச்சரிப்பு செய்கிறாரு, நீ அதுக்குள்ளே போகாத, அசுத்தமானதை தொடாதிருங்கள்னு சொல்கிறார். I don't want to have anything to do with those things. I keep them away from my life. காரணம் என்ன? எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பு அவ்வளவு பெருசு, அதை நான் ஒருபோதும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். I will never compromise what God has given me என்பது தான் அது. அடுத்தது என்ன ஃப்ரெண்ட், இந்த it could be a person, an individual who could be of this worldly nature. Worldly நேச்சரில் நம்மளை கொண்டு போகக்கூடியவர்கள், அவங்களோடும் கூட நமக்கு உறவு ஏற்படும் பொழுது என்ன உண்டாகும்? அவங்க நம்மை வழி விலக செய்வாங்க. சாலமன் வாழ்க்கையில் நடந்தது என்ன? அவருடைய மனைவிகள், அவர் ஆண்டவர் எவ்வளவோ சொன்னார், நீ அவிசுவாசிகளில் நீ போய் பெண் கொள்ளக்கூடாது, இஸ்ரவேலில் தான் அவங்க இது பண்ணணும்னு. ஆனால் என்ன செஞ்சார்? அநேக மனைவிகளை கொண்டிருந்தார். அது ஒரு ப்ராப்ளம். அவங்க எல்லாருமே புறஜாதியாராக இருந்த ஸ்திரீகளை திருமணம் செய்து கொண்டார். அவர் வயதான காலத்திலே அவருடைய ஸ்திரீகள் அவரை விக்கிரக ஆராதனைக்கு திருப்பி விட்டாங்க என்பதை பார்க்கிறோம். ஆக இந்த காரியத்தில் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய உபதேசம் என்ன? ஆகையால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். இதை போல எவ்வளோ ஒரு அருமையான வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? I will accept thee, உங்களை ஏற்றுக்கொள்வேன், நீங்கள் எனக்கு குமாரராக இருப்பீங்க, குமாரத்திகளாக இருப்பீங்கன்னு கர்த்தர் சொல்கிறார். இந்த வாக்குத்தத்தம் நமக்கு இருப்பதனால நம்ம என்ன செய்கிறோம்? இவைகளிலிருந்து நம்மை பிரித்து கொண்டவர்களாக, நம்ம தேவனுக்கென்று பிரிக்கப்பட்டவர்களாக நம்ம இருக்கிறோம். So to be separated from all of these things வந்து ஒரு டே டு டே நமக்கு வரக்கூடிய ஒரு போராட்டம். அதில் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். How to keep our self pure and unblemished, அதில் அவர் தான் நமக்கு உதவி செய்கிறார். ஆமேன்.